அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் மறுபடியும் இயேசுவின் நாமத்தில் அன்போடு கூட நாங்கள் வாழ்த்துகிறோம். இந்த நேரத்திலே நம்ம தேவனுடைய பாதத்திலே இருப்பது கர்த்தர் நமக்கு கொடுத்த ஒரு பெரிய பாக்கியம். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். இன்றைக்கு நம்ம ஆண்டவருடைய பாடு மரணங்களை எல்லாம் தியானித்து அவரை ஆராதிக்க, அவரை துதிக்க கர்த்தர் கொடுத்த கிருபைக்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எப்பொழுதுமே நம்ம நமக்காக ஜெபம் பண்றோம், நம்ம குடும்பத்துக்காக ஜெபம் பண்றோம். அதை விட்டுட்டு விடணும்னு சொல்லல, ஆனா அதை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு இந்த மக்களுக்காக, தேசங்களுக்காக, போராட்டத்தில் இருக்கிற மக்களுக்காக நம்ம ஜெபிக்க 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 கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, இன்றைக்கு நமக்கு உபவாச நாள். வியாழக்கிழமை தோறும் உபவாசம் பண்ணி நம்ம ஜெபம் பண்ணி வருகிறோம். காலையிலேயே நிறைய பேர் உபவாசத்தோடு கூட இருந்தீங்க. ஜூம் மீட்டிங்ல நிறைய பேர் கலந்து கொண்டீங்க. உண்மையாகவே கர்த்தர் நம்மோடு கூட பேசினார், நம்மை தைரியப்படுத்தினார். தொடர்ந்து இப்பொழுதும் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். இன்னைக்கு நம்ம தேவனுடைய வார்த்தைகளை கேட்பதற்கு முன்பாக சில நிமிடங்கள் ஆண்டவரை நோக்கி நம்ம குடும்பத்துக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். இந்த மார்ச் மாதத்துக்கு கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆகாய் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்துல உள்ளபடி, என் ஆவியானவரும் உங்கள் நடுவில் நிலை கொண்டிருப்பார், பயப்படாதேயுங்கள். ஆமேன். என் ஆவியானவர் உங்கள் நடுவில் நிலை கொண்டிருப்பார், நீங்கள் பயப்படாதிருங்கள். அருமையான ஒரு வார்த்தை. நமக்கு இன்னைக்கு பயப்படுகிற சூழ்நிலை வருகிறது. பிள்ளைகளை குறித்த பயம், குடும்பத்தை குறித்த பயம், சரீரத்தை குறித்த பயம், பொருளாதாரத்தை குறித்த பயம் வருகிறது. ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் நடுவில் ஆவியானவர் நிலை கொண்டிருக்கிறபடியினால் நீங்க பயப்படாதேங்க. பிரியமானவர்களே, இந்த மாதத்துல ஆவியானவர் நம்மோடு கூட இருப்பார், நம்மை நடத்துவார். பயப்படுகிற சூழ்நிலைகளை எல்லாம் தாண்டி செல்ல ஆண்டவர் கிருபை பாராட்டுவார். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீங்க ஒன்பதாம் வசனத்தை, அதே ஆகாய் இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை நம்ம வாசிக்கலாமா?
முந்தின ஆலயத்தின் மகிமையை பார்க்கிலும் இந்த பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரிதாயிருக்கும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். இவ்விடத்திலே சமாதானத்தை கட்டளையிடுவேன் என்று சேனைகளின் கர்த்தர் உரைக்கிறார் என்று சொல் என்றார்.
ஆமென். ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை என்ன தெரியுமா? இந்த ஆலயத்தின் மகிமை பெரிதா இருக்கும், இவ்விடத்திலே சமாதானத்தை கட்டளையிடுவேன். ஆமென். ஆவியானவர் நமக்குள் நிலை கொண்டிருக்கும் பொழுது, நம் நடுவிலே இருக்கும் பொழுது நடக்கிற முக்கியமான ஒரு காரியம் என்ன அப்படின்னா, கர்த்தர் மகிமைப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, சமாதானத்தை கட்டளையிடுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆலயம் என்றால் நம்மை குறிக்கிறது. நமக்குள்ளே ஆண்டவர் இருந்தால், நம் நடுவிலே ஆவியானவர் இருந்தால் நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா கர்த்தர் சமாதானத்தை கட்டளையிடுவார். இன்னைக்கு தேசங்களிலே சமாதானம் இல்லை, குடும்பங்களிலே யுத்தங்கள், சமாதானம் இல்லை. இன்னைக்கு நம்ம ஆண்டவரை பார்த்து ஜெபிக்க போறோம். ஆண்டவரை சமாதானத்தை தாங்க ஆவியானவரே, ஆவியானவர் எங்கள் நடுவில் இருந்து சமாதானத்தால் நிரப்புங்க என்று சொல்லி நம்ம எல்லாம் கூப்பிடலாம். ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கலாமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம். ஆவியானவரே, நீங்க எங்கள் நடுவில் இருக்கிறபடினால ஒரு மகிமையின் பிரசன்னம், மகிமை எங்கள் வீடுகளுக்குள்ளே இறங்கி வரட்டும் அப்பா. ஒரு சமாதானத்தால் எங்கள் குடும்பங்களை நிரப்புவீராக. சமாதானம் இல்லாத சூழ்நிலை, சண்டை சச்சரவுகள் மாறட்டும் ஐயா. பிரிவினை நாவிகள் விலகட்டும் அப்பா. என்னென்ன போராட்டத்தோடு உம்முடைய பிள்ளைகள் இருக்காங்களோ அந்த போராட்டங்களை கர்த்தர் மாற்றி போட்டு சமாதானத்தால் நிரப்ப வேண்டும் என்று பாரத்தோடு ஜெபிக்கிறோம் அப்பா. கர்த்தர் இறங்குவீராக. ஆவியானவர் எங்கள் நடுவிலே வாசம் பண்ணுவீராக ராஜா. சமாதானத்தால் நிரப்புவீராக. சமாதான காரணரே எங்கள் குடும்பங்களில் வாசம் பண்ணுவீராக. கணவன் மனைவி பிரிந்து வாழ்ந்து கொண்டிருந்தால் இயேசுவின் நாமத்தில் பிரிவினை ஆவிகளை துரத்தி நம்முடைய பிள்ளைகளை சந்தோஷப்படுத்துவீராக. கிருபைக்கு ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்,
சமாதான காரணர் நீங்க தானே, சர்வ வல்லவரும் நீங்க தானே. சமாதான காரணர் நீங்க தானே, சர்வ வல்லவரும் நீங்க தானே. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்தே போவதில்லை. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. நீங்க எல்லாமே பார்த்துக் கொள்வீங்க, நீங்க எல்லாமே பார்த்துக் கொள்வீங்க, நீங்க எல்லாமே பார்த்துக் கொள்வீங்க, நீங்க எல்லாமே பார்த்துக் கொள்வீங்க.
ஆமேன். ஹல்லேலூயா. சமாதான காரணர் நம்முடைய குடும்பத்தின் நடுவுல, நம்முடைய உள்ளத்துல, நம்முடைய குடும்பத்துல ஒவ்வொருவருக்குள்ள இருக்கும் பொழுது கண்டிப்பா அவர் சமாதானத்தை காத்துக்கொள்வார். ஆமேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆ சாரி செப்பனியா தீர்க்கதரிசியின் புத்தகம், வேதத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். ஆகாய் தீர்க்கதரிசிக்கு முந்தின புத்தகம் செப்பனியா, மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை நம்ம வாசிக்க கேட்கலாம். பதினேழாம் வசனம்.
உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். அவர் வல்லமை உள்ளவர், அவர் ரட்சிப்பார். அவர் உன் பேரில் சந்தோஷமாய் மகிழ்ந்து தம்முடைய அன்பு நிமித்தம் அமர்ந்திருப்பார். அவர் உன் பேரில் கெம்பீரமாய் களி கூறுவார்.
ஆமேன். கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், அவர் வல்லமை உடையவர், அவர் ரட்சிப்பார். ஆமேன். ஹல்லேலூயா. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் நம் நடுவிலே இருக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு செய்கிற ஒரு மகிமையான காரியம் என்ன தெரியுமா? அவர் ரட்சிக்கிற தேவன். ஹல்லேலூயா. உங்களுடைய குடும்பத்துல ஒருவேளை யாராவது ரட்சிக்கப்படாமல் இருக்கலாம்.
ரட்சிப்பின் சந்தோஷத்தை அனுபவிக்காமல் இருக்கலாம். இன்னைக்கு நம்ம எல்லாரும் ஜெபிக்க போகிறோம். ஆண்டவரே, எங்களுடைய குடும்பங்களில இந்த மாதத்துல உபவாசத்தோடு நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆவியானவர் எங்கள் குடும்பங்களிலே நீர் வாசம் பண்ணி நீர் வல்லமை உடையவர் அல்லவா, நீர் ரட்சிக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி கூப்பிட போகிறோம். ஒருவேளை கஷ்டமான ஒரு பிரச்சனைக்குள்ள நீங்க அகப்பட்டிருப்பீங்கன்னா ஆண்டவர் நம்மை ரட்சிக்கிற தேவன், அதாவது விடுதலை கொடுக்கிற தேவனா இருக்கிறார். எல்லா போராட்டங்களில் இருந்தும் உங்களுக்கு ஒரு விடுதலை கொடுப்பார். எல்லாரும் கைகளை உயர்த்தி ஆண்டவரை நோக்கி சொல்லுங்க, அப்பா எங்க நடுவுல வாசம் பண்ணுங்க, நீங்க எங்க நடுவுல வாசம் பண்ணினால் ஆண்டவரை நீ ரட்சிப்பீர் அல்லவா, ரட்சிப்பதற்கு வல்லமை உடையவர் அல்லவா என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போமா? ஹல்லேலூயா. அப்பாவை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம் ராஜா. ரட்சிக்கப்படாத பிள்ளைகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. வாலிப பிள்ளைங்க ஒரு பக்கம், சிறு பிள்ளைங்க ஒரு பக்கம், ஆண்டவரே பெரியவர்கள் ஒரு பக்கம், பெண்கள் ஒரு பக்கம், ஆண்கள் ஒரு பக்கம், முதியவர்கள். இன்னைக்கு ஆண்டவரே நிறைய பேர் ரட்சிப்பு இல்லாமல் இருக்கிறாங்களே. வீட்டுக்குள்ளே ரட்சிக்கப்படாத பிள்ளைகளின் நிமித்தம் குடும்பத்திலே எவ்வளவு போராட்டங்கள் ராஜா, பிரச்சனைகள் ராஜா. இன்னைக்கு நாங்க எல்லாரும் சேர்ந்து ஜெபிக்கிறோம். ரட்சிக்கப்பட்ட அத்தனை பேரும் சேர்ந்து ஜெபிக்கிறோம் ரட்சிக்கப்படாத பிள்ளைகளுக்காக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டார் அனைவரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று சொன்னீரே. இன்னைக்கு நாங்க எல்லாரும் ஜெபிக்கிறோம் அப்பா, எங்கள் நடுவிலே நீர் வாசம் பண்ணுவீராக, எங்கள் நடுவிலே அமர்ந்திருப்பீராக, எங்கள் நடுவிலே உலாவி வந்து எங்கள் குடும்பங்களிலே யார் யார் ரட்சிக்கப்படலையோ இன்றைக்கு இப்பொழுதே நீர் ரட்சிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் அப்பா. இதோ ஒரு புதிய காரியத்தை செய்வேன் சொன்னீங்களே, இப்பொழுதே அது தோன்றும் என்று சொன்னீரே. எங்கள் குடும்பங்களிலே எல்லாரும் ரட்சிக்கப்பட்டு புதிய இருதயம் உடையவர்களாய் மாற்றுவீராக ஆண்டவரே. அப்பா, தவறான கிரியைகள், தவறான பழக்க வழக்கங்கள், உம்மை விட்டு தூரமாய் இருக்கிற நிலைமைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் மாறுவதாக ராஜா. பிள்ளைகள் ரட்சிக்கப்படட்டும் அப்பா, குடும்பங்கள் ரட்சிக்கப்படட்டும் அப்பா. கர்த்தர் மகிமையான காரியங்களை செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஒருவேளை பிரச்சனைகளோடு போராட்டங்களோடு ஆண்டவரே கோர்ட்ல பயங்கரமான பிரச்சனைகளோடு இருந்தால் ஆண்டவரே இதிலிருந்து எப்படி எனக்கு யார் விடுவிப்பார்கள், யார் என்னை ரட்சிப்பார்கள்? இந்த பண கஷ்டத்துல, இந்த மன கஷ்டத்துல இருந்து, இந்த வியாதியில் இருந்து யார் எங்களுக்கு விடுதலை கொடுப்பார்கள் என்று யாராவது ஜெபித்துக் கொண்டிருந்தால் கர்த்தர் அவர்கள் நடுவிலே இறங்கி வந்து ரட்சிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம், விடுவிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். அவர்களை ஆசீர்வதிப்பீராக, பெரிய காரியங்களை செய்யும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
ஸ்தலமே தம் ஜனத்தாரின் மத்தியிலாம், தேவன் தாமரிக்கும் ஸ்தலமே தம் ஜனத்தாரின் மத்தியிலாம், தேவன் அவர்கள் தேவனாயிருந்து கண்ணீர் யாவையும் துடைக்கிறாரே. தேவன் தாம் அவர்கள் தேவனாயிருந்து கண்ணீர் யாவையும் துடைக்கிறாரே. இதோ மனுஷரின் மத்தியில் தேவாதி தேவனே வாசம் செய்கிறாரே. இதோ மனுஷரின் மத்தியில் தேவாதி தேவனே வாசம் செய்கிறாரே.
ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், அவர் மகிமையான தேவன். செப்பனியா மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை நம்ம வாசிக்க கேட்போம். செப்பனியா மூன்று பதினைந்து.
கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கினார். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். இனி தீங்கை காணாதிருப்பாய்.
ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், இனி தீங்கை காணாதிருப்பாய். கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை எல்லாம் விலக்கினார். ஹல்லேலூயா. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவர் நம் நடுவிலே வாசம் பண்ணும் பொழுது, நம்முடைய ஆண்டவர் நமக்குள்ளே இருக்கும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிற காரியம் என்ன தெரியுமா? சத்துருக்களை எல்லாம் விலக்கி தீங்கை காணாதிருப்பாய். இன்னைக்கு நமக்கு விரோதமாக ஒரு பக்கம் பொல்லாத மனிதர்களுடைய சூழ்ச்சிகள், ஒரு பக்கம் பொல்லாத மனிதர்கள் நமக்கு விரோதமாக எழும்பி நித்தம் நித்தம் போர் செய்து கொண்டிருக்கலாம். ஒவ்வொரு நாளும் நம்முடைய இருதயத்தை மனமடி வாக்கி கொண்டிருக்கலாம். பல தடைகளை நமக்கு கொண்டு வந்து கொண்டிருக்கலாம். இன்னொரு பக்கம் பொல்லாத பிசாசு எழுந்து வந்து நமக்கு விரோதமாக நம்முடைய ஆசீர்வாதத்தை தடை பண்ணி கொண்டிருக்கலாம். ஆனா ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் தெரியுமா? நான் உன் நடுவிலே வாசம் பண்ணும் பொழுது, ஆவியானவர் நம் நடுவிலே வாசம் பண்ணும் பொழுது இனி தீங்கை காண மாட்டோம். சத்துருக்களை கர்த்தர் விலக்கி எல்லா காரியங்களையும் அழித்து போட்டு சத்துருக்கள் நம் எல்லையிலே வராதபடி கர்த்தர் கிருபை பாராட்டுவார். எல்லாரும் கைகளை உயர்த்தி, உண்மைதான் ஆண்டவரே, எவ்வளோ போராட்டங்கள், எவ்வளோ பிரச்சனைகள், வேதனையோடு கூட இருக்கிறோம் என்று சொல்லி நீங்கள் சோர்ந்து போய் இருந்தால், இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிற காரியம், நான் உன் நடுவுல இருக்கிறபடியினால உன் ஆக்கினைகளை அகற்றிட்டேன், உன்னுடைய சத்துருக்களை அகற்றிட்டேன், இனி தீங்கை காணாதிருப்பாய். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருடைய பாதுகாப்பு, கர்த்தருடைய மகிமை, கர்த்தருடைய அன்பு, கர்த்தருடைய செயல்கள், இவை எல்லாவற்றையும் நம்ம இதுல அனுபவிக்க முடிகிறது. எல்லாரும் கைகளை உயர்த்தி, உண்மைதான் ஆண்டவரே, என் குடும்பத்துக்கு விரோதமா எவ்வளோ போராட்டங்கள், மனுஷனால, பிசாசால, இப்போ ஆண்டவரே வியாதிகளினால எவ்வளோ தீங்குகள், நிறைய ஆக்சிடென்ட்ஸ்லாம் வந்துருச்சு, நிறைய பலவீனங்கள். ஆனா ஆண்டவரே, இந்த வார்த்தையை நம்புறேன் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி பாருங்க. ஆண்டவர் உங்க நடுவுல வாசம் பண்ணுவார். ஹல்லேலூயா.
ஆண்டவர் நம்முடைய நடுவிலே வாசம் பண்ணுகிறபடியால் இனி நம்ம தீங்கை காண்பதில்லை. எல்லாம் ஜெபிக்கலாமா? அன்பின் ஆண்டவரே, அப்பா நீங்க எங்க நடுவிலே வாசமா இருப்பேன் என்று இந்த மாதத்துல வாக்கு கொடுத்தீர் கர்த்தாவே. அப்படியே எங்க நடுவிலே நீர் வாசமா இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம் அப்பா. எல்லா ஆக்கினைகளை அகற்றி, எல்லா சத்துருக்களை விலக்கி, இனி நாங்கள் தீங்கை காணாதிருக்கும்படி கிருபை செய்கிறதற்காக ஸ்தோத்திரம் அப்பா. தீங்கு எங்களை துக்கப்படுத்துவதில்லை. சத்துருக்களை அழித்து போடுவீராக. சத்துருவின் கிரியைகள் அழிக்கப்படுவதாக. ஆண்டவரே, மனுஷீக ஆவிகள், மனுஷீக தடைகள் இயேசுவின் நாமத்தில் முறிக்கப்படுவதாக, முறிக்கப்படுவதாக ராஜா. பிசாசினால வருகிற போராட்டம் ஆண்டவரே உடைக்கப்படுவதாக, உடைக்கப்படுவதாக. சத்துருக்கள் அழிக்கப்படுவார்களாக, சத்துருக்கள் தத்தளிப்பார்களாக, சத்துருக்கள் கலங்கடிக்க பண்ணுவீராக அப்பா. இனி நாங்கள் தீங்கை காண்பதில்லை, இனி நாங்கள் தீங்கை காண்பதில்லை. ஒவ்வொருவர் நடுவிலும் நீர் வாசமாயிருக்கிறபடியால், நீர் உலாவி வருகிறபடியால் சத்துருக்களை அழித்து போட்டு தீங்கு எங்களை துக்கப்படுத்தாதபடிக்கு எங்களை நீர் ஆசீர்வதிக்கிறதற்காக ஸ்தோத்திரம் அப்பா. எத்தனை போராட்டங்கள், எவ்வளவு கஷ்டங்கள், ஒவ்வொரு நாளும் சூழ்நிலைகளினால, மனுஷனால போராட்டங்கள் அப்பா. இன்னொரு பக்கம் பிசாசின் கிரியையினால ஆண்டவரே, மெல்லிசூனிய கட்டுகளினால, சர்ப்பத்தின் கிரியைகளினால ஒரு பக்கம் போராட்டம் அப்பா. இப்ப நாங்க எல்லாரும் ஜெபிக்கிறோம், சத்துருவின் கிரியைகள் அழிக்கப்படுவதாக அப்பா. நீங்க இறங்கி வந்து அற்புதங்களை செய்வீராக. இனி ஒருவர் கூட தீங்கை காணாதிருப்போம் அப்பா, தீங்கை காணாதிருப்போம். சத்துருக்கள், துஷ்டன் உன் நடுவில் இல்லை, அவன் முற்றிலும் சங்கரிக்கப்பட்டான், தேடியும் காணாதிருப்பீர்கள் என்று சொன்னீரே. அந்த வார்த்தைகள் எல்லாம் ஆண்டவரே நாங்கள் பிடித்து ஜெபிக்கிறோம். கர்த்தர் மகிமையான காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
சத்துருவை கலங்க பண்ணும் தேவன் நீரே, தத்தளிப்பின் பாத்திரத்தை நீக்குபவரே. சத்துருவை கலங்க பண்ணும் தேவன் நீரே, தத்தளிப்பின் பாத்திரத்தை நீக்குபவரே. துஷ்டன் இனி என் வழியே வருவதில்லை, துஷ்டன் இனி என் வழியே வருவதில்லை. பாதையிலே தூதர் என்னை தாங்கிடுவார், பாதையிலே தூதர் என்னை தாங்கிடுவார். உம்மை துதிக்கிறோம், போற்றுகிறோம், வாழ்த்துகிறோம், வல்ல தேவன் நீர் என்றும் வணங்கிடுவோம். உம்மை துதிக்கிறோம், போற்றுகிறோம், வாழ்த்துகிறோம், வல்ல தேவன் நீரே என்றும் வணங்கிடுவோம். செங்கடலை இரண்டாக பிளந்தவரே, யோர்தானில் வழியை திறந்தவரே. செங்கடலை இரண்டாக பிளந்தவரே, யோர்தானில் வழியை திறந்தவரே, எரிகோவை தகர்த்திடும் வல்ல தேவனே, எரிகோவை தகர்த்திடும் வல்ல தேவனே, நன்மையும் கிருபையும் என்னை தொடரும், நன்மையும் கிருபையும் நம்மை தொடரும்.
ஆமென் ஜீசஸ்.
உம்மை துதிக்கிறோம், போற்றுகிறோம், வாழ்த்துகிறோம், நல்ல தேவன் நீரே என்றும் வணங்கிடுவோம்.